Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மண். இது talk to doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சாம்பார். இன்றைக்கி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சாம்பாருங்கிறது ஒரு முக்கியமான ஒரு குழம்பு ஐட்டம் இல்லையா? அது வந்து எல்லாத்துக்கும் வந்து சாப்பிட்றோம். நம்ம சோறுக்கு சாப்பிடுவோம், இட்லி தோசைக்கு அதை சாப்பிடுவோம் இல்லையா? அது ஒரு முக்கியமான ஒரு இது குழம்பு. ஆனால் அது வந்து முக்கியமான குழம்பு மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோன்னு நம்ம தப்பாட்டு வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா போன வந்து ஜென்ரேஷனுக்கு அதை பற்றி இது தெரியும். ஆனால் இந்த ஒரு ஜென்ரேஷனுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இது வந்து டேஸ்ட் இருக்குங்க, சாம்பார் வந்து நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ஸோ நம்ம இது சாப்பிட்றோம். சாம்பாருங்கிறது டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சாம்பாரில் பல வகையான சத்துக்கள் வந்து உள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து காய்கறிகள் இல்லையா, நம்ம காய்கறிகள் வந்து நிறைய காய்கறிகள் வந்து வந்து சேர்ப்போம் இல்லையா? அதனால வந்து அதில் சத்துக்கள் வந்து கூடுதலாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பருப்பு ஐட்டம் இல்லையா, பருப்பில் வந்து புரோட்டீன் இருக்குது இல்லையா? இப்போ பருப்பில் வந்து புரோட்டீன் ஐட்டம் கூடுதலாக இருக்கனால நமக்கு தேவையான புரோட்டீன் வந்து கிடைக்கும். இப்போ காய்கறிகள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது இல்லையா, அது ஒன்று. அப்புறம் இது சோறு இல்லைன்னா ஒரு இட்லி தோசை கூட கலந்து சாப்பிடும்போது என்னாகும், அதில் கார்போஹைட்ரேட் கிடைக்குது. அப்போ நம்ம பாடிக்கு ஒரு காமனாட்டு வந்து ஒரு பேசிக் ஐட்டம் எல்லாமே வந்து சாம்பார் வச்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து என்ன செய்யுது, கிடைக்குது. அதாவது இந்த ஒரு சோறு இல்லைன்னா ஒரு இட்லி தோசையில் வந்து கார்போஹைட்ரேட், அப்புறம் வந்து இது வந்து பருப்பில் வந்து புரோட்டீன் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து இந்த அதில் உள்ள காய்கறிகள் உள்ள வந்து விட்டமின்ஸ், எல்லா சத்துக்களும் நமக்கு இது வந்து கிடைக்குது இல்லையா? அதனால சாம்பாருங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாம்பார் வந்து அதிகமாக வந்து சாப்பிட வேண்டும். ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து அதிகமாக சாப்பிடுவோம் இல்லையா? முன்னாடி காமனாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் வந்து காலையில் வந்து ஒரு இட்லி தோசை இருக்கும் இல்லையா? எல்லாம் வந்து ஒரு சில வீடுகளில் வந்து நைட்டு கூட இருக்கும். ஸோ எனிவே அது சாம்பாராக இருந்தாலும் சரி, மற்ற ஒரு குழம்பா இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து நல்லது. ஆனால் சாம்பாரில் பர்டிகுலராக என்னென்னா காய்கறிகள் வந்து கூடுதலாக இருக்குது. இப்போ காய்கறிகள் கூடுதலாக இருக்கும்போது நமக்கு பாடிக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸும் வந்து கூட வந்துடுது இல்லையா? இப்போ மற்ற காய்கறி குழம்புகளில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து விட்டமின்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் சாம்பாரில் மட்டும் எல்லா காய்கறி கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் ஒரு இப்போ ஒரு பத்து காய்கறி இருக்குன்னா ஒரு எட்டு காய்கறி சாம்பாரில் வந்து வந்துடும் இல்லையா? அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து விட்டமின்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாம்பார் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு சத்து குறைபாடு இருப்பதற்கு வாய்ப்பு கம்மி தாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இட்லி தோசை வந்து சாம்பாரோடு சாப்பிட்றோம். ஆனால் அதில் இட்லி தோசை எவ்வளோ சாப்பிடணும்னு இருக்குங்க. நம்ம வந்து காமனாக என்ன பண்ணுவோம், சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஸ்பைசி சாம்பார் வைப்பாங்க. அப்படி சில இது வந்து இடங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசி சாம்பார் வைப்பாங்க. அப்படிலாம் வைக்கும்போது என்ன ஆகும்னா இட்லி தோசை வந்து கூடுதலாக சாப்பிடுவோம். அப்படி வந்து சாப்பிடக்கூடாது. இந்த சாம்பாரில் உள்ள அந்த காய்கறி ஐட்டத்தை எடுத்து வச்சு சாப்பிடணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாம்பாரில் உள்ள அந்த காய்கறி ஐட்டத்தை வந்து இது ஒதுக்கி வச்சுருவாங்க. வச்சுட்டு ஒரு இட்லி தோசை வந்து எட்டு பத்து அதனுடைய சாம்பாரோட வந்து டேஸ்ட்டுக்காக வந்து சாப்பிட்றது. அது அதுலேயும் சூடாக்கணும்னா கேட்க வேண்டாம். அது இல்லாமல் அந்த சாம்பாரில் உள்ள காய்கறியை எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ணணும், அது சாப்பிடணும். அப்போ இட்லி தோசை ஆட்டோமேட்டிக்காக அளவு வந்து கம்மியாயிரும். இப்படி பண்ணோம்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ஒரு நல்லதாக இருக்குங்க. ஸோ நீங்கள் இனி இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா முன்னாடி எப்படி சாப்பிட்டீங்களோ ஆனால் இனிமேல் சாப்பிடும்போது வந்து சாம்பார் வச்சு சாப்பிடும்போது காய்கறி ஐட்டத்தை வந்து கூடுதலாக வந்து நாம் சாப்பிட வேண்டும். இதில் கான்சன்ட்ரேட் வந்து செய்ய வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து வைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து கடுகு அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து உள்ளே வந்து சேர்ப்பாங்க இல்லையா? இப்போ அது வந்து நமக்கு இயற்கையிலே வந்து என்ன பண்ணுது, பாடிக்கு வந்து ஒரு நல்லது தாங்க. இப்போ வந்து கடுகுல எல்லாம் வந்து மருத்துவ குணங்கள் வந்து கூடுதலாக இருக்குது இல்லையா? ஸோ சாம்பாரை சேர்க்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே பாடிக்கு வந்து ஒரு நல்லது தாங்க. ஸோ அதனால அதை வந்து சாப்பிடணும் நம்ம, ஓகேவா?
அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாம்பாரை எப்படி வைத்து சாப்பிட வேண்டும், அது ரொம்ப முக்கியமானது. இட்லி தோசையை கம்மி பண்ணிட்டு என்ன பண்ணணும், சாம்பார் உள்ள காய்கறிகளை கூடுதலாக சாப்பிட வேண்டும். அதாவது இன்னும் சிலவங்க சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், நம்ம என்னதான் வீட்டில் சாம்பார் டேஸ்ட்டாக வச்சாலும் இந்த கல்யாண வீட்டில் உள்ள சாம்பாருக்கு ஈடு இணையே வந்து கிடையாதுன்னு. அது வந்து உண்மைதாங்க. அதில் சேர்க்கக்கூடிய காய்கறிகளுடைய எண்ணிக்கை அதிகம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா அதனுடைய வந்து டேஸ்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக கூடும், அதனுடைய ஹெல்த்தும் கூடுங்க. இப்போ வந்து கல்யாண வீடுகளில் ஏன் நம்ம இது வந்து டேஸ்ட்டாக இருக்குது ப்ளஸ் அது ஹெல்த்தாக இருக்குன்னா காரணம் இதுதான். ஏன்னா சாம்பாரில் சேர்க்கக்கூடிய காய்கறிகள், ஸோ அதனுடைய வந்து எண்ணிக்கை. ஆனால் நம்ம வீடுகளில் கம்மியாக தான் வந்து சேர்க்குறோம். இப்போ அது கூட சேர்க்கறது இல்லை. முன்னாடி கூட ஏதோ கொஞ்சம் காய்கறி சேர்த்துட்டு இருந்தோம், இன்றைக்கி அது கூட சேர்க்கறது இல்லை. கொஞ்சம் பேருக்கு ஒன்று ரெண்டு காய்கறியை போட்டு நம்ம இது சாம்பார் செய்கிறோம். அதுக்கு வந்து ஒரு பேர் வேறு இது வைக்கிறாங்க ஒவ்வொரு பேராக. அப்படி இல்லைங்க, சாம்பாருங்கிறது வந்து ஒரே பேர் தான், அதுக்கு பேர் வந்து சாம்பார் தான். அதில் அந்த சாம்பார் இந்த சாம்பார்னு எதுவுமே இல்லைங்க. அது நம்மளுடைய ஒரு வந்து வசதிக்கு வந்து ஏற்றபடி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் ஐட்டங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு பேரை இது வந்து மாற்றிக்கிட்டோம். அது வந்து நல்லது இல்லைங்க. சாம்பாருங்கிறது ஒன்று தான், அது அதில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் மட்டும் அதிகம். ஸோ மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து காய்கறி சேர்த்தோம்னா சாம்பார் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ இனிமேல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கும்போது நல்லா மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவு காய்கறிகளை சேர்த்து சாம்பார் வைங்க. அது டெய்லி வந்து வைக்கணும்னு இல்லைங்க. ஏன்னா சிலவங்களுக்கு வந்து ஒரு கேஸ் பிரச்சனை இருக்கும். அப்போ வந்து ஒரு கேஸ் ட்ரபிள், அதில் இது வந்து பருப்பு சேர்றதுனால ஒரு கேஸ் ட்ரபிள் கூடுன்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. இது வெள்ளைப்பூடு பேசிக்காகவே கேஸை வந்து கம்மி பண்ணி இல்லையா, ஸோ அதனால் வெள்ளைப்பூடு வந்து போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சாலும் போதும். ஏன்னா இப்போ இப்போ உள்ள நம்ம சொல்லவே வேண்டாம், எல்லாரும் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க இல்லை, ஒரு நாள் சாம்பார் வச்சுட்டு அதை ஒரு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. ஓகே, இப்போ உள்ள மாடர்ன் வந்து லைஃப் ஸ்டைலில் வேறு வந்து என்னங்க பண்ணுறது, ஓகே தான். ஆனால் அது கூட கம்மி பண்ணுங்க. ஏன்னா இந்த சாம்பாரில் வந்து பருப்பு சாப்பிட்டோம் இல்லையா, அந்த ஒரு பருப்பு வந்து கேஸில் வைக்க வைக்க என்ன ஆகும்னா அதனுடைய கேஸ் வந்து கூட்டிகிட்டு போகுங்க. அப்போ அதை சாப்பிடும்போது நமக்கு வந்து இயற்கையாகவே என்ன ஆகும், இந்த பாடியில் வந்து இந்த ஸ்டொமக்கில் உள்ள கேஸ் ட்ரபிள் கூடிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் சாம்பார் செஞ்சு ஒரு நாள் ஒரு மறுநாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டெய்லி வந்து மூணு நாள் நாலு நாள் சில வீடுகளில் வைப்பாங்க, அந்த மாதிரி வந்து சாப்பிடாதீங்க, அது ஆபத்தில் தான் கொண்டு முடியும். அதனால் இனிமேல் வந்து சாம்பாரை கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி காய்கறிகளை கூடுதலாக சாப்பிட்டு ஃப்ரெஷ் சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஹெல்த்துக்கு நல்லது, நம்ம நாக்குக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. அதாவதுங்க இன்றைக்கி வந்து முக்கியமாக வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம வந்து பீஸா பர்கர் அந்த மாதிரி ஐட்டத்தை வாங்கி கொடுக்குறோம். அது இப்போ வந்து தெரியாதுங்க, குழந்தைகள் வளரும் போது தான் அதனுடைய உண்மையான இது தெரியும், அதனுடைய சத்து குறைபாடு எவ்வளவு இது வந்து இருக்குதுன்னு. இன்றைக்கி சாம்பார் மாதிரி ஐட்டங்கள் வச்சு கொடுக்கணுங்க. அது நம்ம வந்து ஒரு டேஸ்ட் பொருள், அது பழைய ப காலத்தில் உள்ளது அப்படி சொல்லிட்டு வந்து விட்டுறோம். அப்படி இல்லைங்க, சின்ன குழந்தைகளுக்குலாம் சாம்பார் வச்சு கொடுங்க, அது வந்து டேஸ்ட்டாக வச்சு கொடுங்க, அது வந்து சாப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் காய்கறிகள் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சாம்பார் மட்டும் கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து சாப்பாடு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அந்த சாம்பார் சாப்பிட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட்டாக வச்சு சாம்பார் மட்டும் கொடுங்க. அந்த சாம்பாரினுடைய வந்து டேஸ்ட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து காய்கறிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிடுவாங்க. அப்போ வந்து முழு சாம்பாரையும் வந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து இட்லி தோசை கொடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி நம்ம ஒரு ஃபுட்டுகளை வந்து கூட்டுங்க. இன்றைக்கி வந்து ஒரு இட்லி தோசை வந்து நமக்கு தான் இட்லி தோசையில் வந்து ஃபேட் இருக்குன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் சாப்பிடணும். ஆனால் சின்ன குழந்தைகளுக்குலாம் பிரச்சனை எங்க, அவங்க வந்து ஓடி ஆடி இது வந்து விளையாடக்கூடியவங்க, அவங்களுக்கு என்ன. ஸோ அதனால் வந்து இப்படி நான் சொன்ன ஐட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இட்லி தோசை ஐட்டத்தை வந்து கூட்டுங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு ஃபுட்டை வந்து இது பழக்கப்படுத்துங்க. அப்புறம் முடிஞ்ச அளவு வந்து சோளம் கம்பெலாம் அப்புறம், ஏன்னா ஃபஸ்ட்டே சோளம் கம்பு கொடுத்தீங்கன்னா இது ஓடிடுவாங்க. அதனால் மொதல் நான் சொன்ன வந்து சாம்பார் இட்லி தோசை அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அப்புறம் சோளம் கம்புலேருந்து கொண்டு போங்க. அப்படி கொண்டு போகணும். இன்றைக்கி இந்த பீஸா பர்கர் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள்.
நான் ஏற்கனவே பல வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் ஃபேமிலியாக வந்து ஒரு டூர் போகிறீங்க, அவுட்டிங் போகிறீங்கன்னா இது குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு வேண்டி வாழ்க்கையில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு வந்து இல்லைங்க, அளவோடி சாப்பிடணும். நான் ஏற்கனவே பல விஷயங்களை அதான் சொல்லியிருக்கேன். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் சிம்பிள் டிப்ஸ் தான். எப்படின்னா வந்து இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு எப்படி சொல்ல மாட்டேன். எதை எப்போ சாப்பிடணும் அவ்வளோதான். நம்ம ஹெல்த்தியாக வாழணும், ப்ளஸ் வாழ்க்கையும் வந்து என்ஜாய் பண்ணணும் இல்லையா? வெறும் ஹெல்த்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தால் வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அதனால் அது ரெண்டும் முக்கியம். ஆனால் ஃபஸ்ட்டு ஹெல்த் தான் முக்கியம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபுட்டுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு கொடுங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து பயன் அடைய வேண்டும். ஓகே, பாய்.